திமுக மாநாடுகள்ல மு க முத்து தலைமைன்னு தான் போடுவாங்க. குதிரை மேல சவாரி பண்ணிட்டு ஊர்வலத்தை கூட்டு போவாங்க.
ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாம ஒரு பெரிய பொறுப்பு இல்லாமல் போனதுக்கான என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன்?
பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு பேசுறது தான். எல்லாம் இருந்தாலும் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணும் நடக்காதுங்கிறதுக்கு ஒரு ஒன்று உதாரணம்.
எம்ஜிஆர் அப்படியே
எம்ஜிஆர் மாதிரி இருக்க மாட்டாரு. இவங்க எம்ஜிஆர் மாதிரி ஆக்க பார்த்தாங்க, இந்த தோட்டத்தை உருவாக்க பார்த்தாங்க, செயற்கையா உருவாக்க.
செயற்கையா இப்பவும் அவர் பாடின ஒரு இந்த இஸ்லாமிய பாடல்கள்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு.
சிதம்பரம் ஜெயராமன் குரல் அப்படியே இருக்கும். அவர் பாடும்போது அந்த நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே பாட்டு பாடுவார், கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம்
அதே மாதிரி ஆயிரங்கண் போதாது வண்ணக்கிளியே குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளியே பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
எங்க சறுக்குனார், எங்க பிரச்சனை?
கலைஞருடைய மகன், சீஃப் மினிஸ்டரோட மகன், அவருக்கு பலமும் பலவீனும் ரெண்டுமே கலைஞர் தான். நிறைய தவறான சேர்க்கை.
இவருக்கே.
ஆமா, கொஞ்சம் போதை பழக்கம் வந்துருச்சு.
ம்
போதை பழக்கம் அவர் அவருடைய வாழ்க்கையை சூறையாடத்துக்கு காரணம் அது. அவங்க குடும்ப தகராறுல ஒரு தடவை க மு க முத்து வந்து கைது செய்யப்பட்டார்.
குடும்ப தகராறு.
குடும்ப தகராறுல கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ம்
நம்ம ஜிஹெச்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காலையில எட்டு மணிக்கு உள்ள நுழையிற இவர் உட்காந்துருக்கார் போலீஸோட.
ம்
என்ன முத்து முக முத்து நான் சொன்ன கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன். இப்ப கூட எனக்கு மனசு சரியா இல்லை, அந்த அளவுக்கு என்கிட்ட நெருக்கமா இருக்கு.
மு க முத்து அடையாளம் தெரியாமல் போனதுக்கான, அடையாளம் அங்கீகரிக்கப்படாமல் போனதுக்கான என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன்? இன்னைக்கு வந்து அவர் இறந்துட்டார். ஆனால் ஒரு பெரிய அளவுக்காக ஒரு பெரிய அளவு அங்கீகாரம் ஆகியிருக்க வேண்டிய ஒரு முதலமைச்சராகவோ அல்லது வந்து ஒரு அமைச்சராகவோ கேபினெட்ல ஒரு மத்திய அமைச்சராகவோ ஏதோ ஒரு பெரிய பொறுப்புல ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாம ஒரு பெரிய பொறுப்பு இல்லாமல் போனதுக்கான என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன்?
பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு பேசுறது தான். எல்லாம் இருந்தாலும் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணும் நடக்காதுங்கிறதுக்கு ஒரு ஒரு உதாரணம்.
மு க முத்து
அருமையா பாடுவார். ஆஜானு பகவான தோற்றம் ஆறடி.
எம்ஜிஆர் அப்படியே
எம்ஜிஆர் மாதிரி இருக்க மாட்டாரு. இவங்க எம்ஜிஆர் மாதிரி ஆக்க பார்த்தாங்க, இந்த தோட்டத்தை உருவாக்க பார்த்தாங்க, செயற்கையா உருவாக்க.
செயற்கையா
தேவையில்லாத விஷயம். அவருக்கு பலமும் பலவீனும் ரெண்டுமே கலைஞர் தான். கலைஞர் மகங்கிறது அவருக்கு அங்கீகாரம். அதுவே தான் அவருடைய நெகட்டிவ் பாயிண்டாகவும் மாறுச்சு.
ஓ
அருமையா பாடக்கூடிய ஒரு ஆள் பிறக்கும் போதே அம்மா இறந்துட்டான், பிரசவத்திலே அம்மா இறந்துட்டான், தாயை பார்க்கல. பாட்டி, தாத்தா பாட்டி இதெல்லாம் அரவணைக்கிறார். தந்தை தந்தை வந்து இதா இருக்கார், அரசியல்வாதியா இருக்கார். நேரம் இல்லை குழந்தைய பார்க்கறதுக்கு. அப்பா அப்பா அம்மா பெற்றோர்களுடைய பாசமே அவருக்கு இல்லை, அரவணைப்பே.
அரவணைப்பே இல்லை.
வளர்ந்து வர்றாரு, அப்பா பெரிய தலைவராக வர்றாரு. மாற்றம் அந்த சித்தி வீடு குடும்பங்கள்லாம் வந்துருச்சு. போறாரு, படிக்கிறாரு, இது பண்றாரு. கலைஞர் எவ்வளவோ அவருக்கு எல்லாம் கொடுத்தார். ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு பிறகு அவருக்கு வந்து அவருடைய இசை திறமையை பார்த்து ஒரு இசைக்குழு அமைச்சு கொடுத்து ஒரு இதெல்லாம் பண்ணி எல்லாம் அதுக்கு அந்த இது கொடுத்தார். சரியா வரல.
இப்பவும் அவர் பாடினவர் இந்த இஸ்லாமிய பாடல்கள்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கு.
சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்கிற பாட்டு, அந்த வெள்ளிக்கிழமை விரதத்தில் ஒரு பாட்டு இருக்கும்.
ம்.
ஒரு அந்த அதில் தான் அந்த இஸ்லாமிய பாடல், அதான் அவரோட சொந்த குரல்ல பாட்டு தான்.
ஆ. ம் ம்.
சிதம்பரம் ஜெயராமன் குரல் அப்படியே இருக்கும். அவர் பாடும்போது அந்த நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே பாட்டு பாடுவார், கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி ஆயிரங்கண் போதாது வண்ணக்கிளியே குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளியே பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி அவ்வளோ அப்படிப்பட்ட குரலாம், அவ்வளோ திறமை சார்.
ம். எங்க சறுக்குனாரு, எங்க பிரச்சனை?
கலைஞருடைய மகன், சீஃப் மினிஸ்டரோட மகன், அதான் குழந்தை திணிக்கிறாங்கன்னு வந்துருச்சு.
அது ஒண்ணுதான் காரணம்
அதுல இவர் நிறைய தவறான சேர்க்கை.
இவருக்கே.
ஆமா, கொஞ்சம் போதை பழக்கம் வந்துருச்சு.
ம்.
போதை பழக்கம் வரக்கூடாது, அவருடைய வாழ்க்கையை சூறையாடுறதுக்கு காரணம் அது.
கலைஞருடைய முதல் மகனாக இருந்தும் கூட அடையாளம் தெரியாமல் இருக்கப்பட்டார்.
அதைத்தான் சொல்ல வர்றேன். அடுத்த குடும்பம் வந்துருச்சு, அவங்கெல்லாம் வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க.
ம்.
இங்க பாக்குறதுக்கு ஆள் இல்லை. பசும்பொன்ற படம் பாத்தீங்களா?
ம். பாத்து பாத்து.
பாரதி ராஜா படம். சிவகுமாரனுடைய முதல் மனைவி மகனா வந்து பிரபு இருப்பார்.
ம்.
ரெண்டாவது மனைவிக்கு குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. முதல் மனைவிக்கு பிறந்த அந்த பிரபு சின்ன பையனா இருப்பார். அந்த குழந்தைய சிவகுமார் இப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருப்பார். ரெண்டாவது மனைவி குழந்தை பிறந்துச்ச உடனே அந்த குழந்தைய அப்படி போட்டு அப்படி போவார். அதோட அவன் காட்டு ஒரே டைரக்ஷன், ஒரு சின்ன சீன்ல பாரதி ராஜா காட்டுவார்.
அதான் ரிசம்பிளன்ஸ்.
அதான் ஓர் அப்போ இரண்டாவது மனைவி குழந்தை பிறந்து முதல் மனைவி கா மகன் காலி போயிட்டான்.
ம்.
அந்த பக்கம் இதெல்லாம் என்னுடைய குடும்பத்துல எனக்கே நடந்ததுங்க. கடைசி புள்ள நான்.
ம்.
செல்லம்னா செல்லம், அப்படி செல்லம். எங்க அண்ணனுக்கு கல்யாணம், எங்க அண்ணனுக்கு மகன் பிறந்தான், பேரன்.
ம். அவ்வளோ.
பாக்குறதுக்கு ஆள் இல்லை. எல்லாம் அங்க பின்னிட்டு செல்லமே எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்குது. நேற்று வரல என்ன பார்த்தவங்க இன்னைக்கு யாருமே இல்லை. பொம்மை வாங்கிட்டு வர்றாங்க, அவனுக்கு கையில கொடுக்குறாங்க. எனக்கு ஏழு வயசு, அந்த குழந்தை கொடுக்குறாங்க. சின்ன பையன் கவனிக்கல.
ம்.
அப்படிதான் அவரும்
அதே தான். அப்போ என்ன ஆச்சுன்னாக்கா அவன் யாரும் இல்லாத நேரத்துல போய் அவனை அடிச்சுட்டு வந்துட்டான். ஆத்திரம், கோவம்.
கோவம்.
அதே ஒரு சினிமாவில காட்டினாங்க, சூர்யாவும் ரகுவரும் நடிச்ச படத்தை பார்த்தும்போது எனக்கு பழைய ஞாபகம். அதே தான் தன்னுடைய சொந்த பிள்ளை வரும்போது இந்த பிள்ளை சவல பிள்ளைய போயிடுச்சு. அப்பா கிட்ட போய் சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இருந்தாலும் அரசியல்ல அவர் அறிமுகப்படுத்தினார், சினிமாவில் அறிமுகப்படுத்தினார், எல்லாமே தான் பண்ணார். எடுபட்டு திமுக மாநாடுகள்ல திமுக ஊர்வலம் மு க முத்து தலைமைன்னு தான் போடுவாங்க. குதிரை மேல சவாரி பண்ணிட்டு ஊர்வலத்தை கூட்டு போவார்.
ம்.
மேடையில ஈடுபடல, அல்லது ஒரு தொண்டர்களை அரவணைச்சுக்கிட்டு கூட்டு வந்து சேர்த்துறது தலைமை பதவி இல்லை, மாச லீடர்.
ஒரு மாஸ் லீடரா உருவாகும்.
அதே ஸ்டாலின் என்ன பண்ணாரு, பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது பள்ளிக்கூடத்து பசங்களை வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
கல்லூரிக்கு வந்த உடனே மாணவரை நின்று இவரே உருவாக்கிட்டார். உருவாக்கிட்டு ஒரு லீடர்ஷிப் தனக்கு பின்னாடி ஒரு கூட்டத்தை சேர்த்திட்டார்.
கருணாநிதி தான் ஏதோ திட்டமிட்டு அவரை புறக்கணித்ததாக ஒரு தகவல் சொல்றாங்களே, அது
அதெல்லாம் எது இன்னைக்கு எதை வேணாலும் சொல்லலாம், அதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கலாம்.
ம்.
அது அவங்க குடும்பத்துக்குள்ளார ஆயிரம் தகராறுகள் வந்து அதெல்லாம் இருக்கத்தான் செஞ்சு. அண்ணன் தம்பிகளுக்குள்ளாரையே ஒற்றுமை இல்லை. இப்பதானே அவங்க எல்லாம் ஒன்னா, கலைஞர் இறந்த பிறகுதான் அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்தாங்க.
அவர்
உலகத்துக்கே தெரியும், மு க அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கு மத்தியில பெரிய பிரச்சனை இருந்தது.
இப்ப போய் சந்திச்சுட்டு வந்தாரு.
இப்ப இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் தம்பி இருக்கான் பாத்துக்கிறான் அளவுக்கு எல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
அது அந்த காலத்துல இருந்தது. அவங்க குடும்ப தகராறுல ஒரு தடவை க மு க முத்து வந்து கைது செய்யப்பட்டார்.
குடும்ப தகராறு.
குடும்ப தகராறுல கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
நான் இப்ப ஜிஹெச்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலையில எட்டு மணிக்கு உள்ள நுழையிற இவர் உட்காந்துருக்கார் போலீஸோட.
ம்.
என்ன முத்து இல்லை, நீங்க தான் காந்தராஜா?
ம்.
நான் போலீஸ். ஆமா சார், உங்ககிட்ட தான் அனுப்ப சொன்னாங்க.
ம்.
அப்புறம் உடனே ஸ்பெஷல் வார்டில் அட்மிட் பண்ணி அவங்க வீட்டில் எல்லாம் போய் பேசி அந்த கேஸை வித்ட்ரா பண்ண வச்சு அவர் வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சு.
ம். ஓ, அந்த ரோல் நீங்க பண்ணீங்க.
அதுக்கப்புறம் தான் கலைஞர் என்ன பண்ணாருன்னா, மூக்கா முத்து கிட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லிட்டு,
gantharaj கிட்ட.
நம்ம தம்பிச்செட்டி ஸ்ட்ரீட்ல கிளினிக்லாம் வச்சிருக்கோம், அங்கே வருவாங்க, சார் தலைவர் வந்து உங்களை வந்து கொஞ்சம் மூக்காமுத்துக்கிட்ட பேசணும்.
ம்.
மூக்காமுத்து நான் சொன்ன கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன். இப்போ கூட எனக்கு மனசு சரியாகுது, ஒரு பாடி இங்கே இருக்குதுங்கிறாங்க, போகணும் போல எனக்கு துடிக்கிட்டு ஓடும். அந்த அளவுக்கு என்கிட்ட நெருக்கமாக.
ஓ.
ஆனா நான் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்க வீட்டுக்குள்ளார போய் அவர் சொந்த வீட்லேயும் ப்ராப்ளம்லாம் வந்தது பிறகு திருவாரூருக்கு அங்கே அமிச்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அவர்கிட்ட தொடர்பே இல்லை. இன்னைக்கு இறந்து போனார்னு சொன்ன போது தான் எனக்கு
அதிர்ச்சியா இருக்கு.
நான் அதாவது ரெண்டு பேரை நான் வாழ்க்கையில பார்த்தது, ஒன்று மூக்கா முத்து, இன்னொரு ஜெயலலிதா.
ம்.
செல்வம் செல்வாக்கு என்ன இல்லை அவங்க கிட்ட, சொந்த வாழ்க்கை என்ன ஆச்சு அவங்களுக்கு.
ம்.
அந்த அம்மாவும் அனாதையா தான் இருந்துச்சு, இந்த பையன் அப்படித்தான் இருந்துச்சு.
யாரையுமே நம்ப முடியலையோ, கடைசி வரலையும் யாரையும் நம்ப முடியல. அவங்ககிட்டயும் பர்சனலா பழகி
ஜெயலலிதா அவர்கள்ட்ட.
எவ்வளவோ சொல்லிருக்கேன்,
ஓ.
பேசு. ஆனா அவங்க கிட்ட எல்லாம் அவங்க கிட்ட எல்லாம் பழகும் போது எனக்கு ஒரு குரல் தான் எப்பவுமே, அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்த சேர்ந்து ஒழுகுவார்.
ம்.
குளிர் காயும் போது நெருப்பு கிட்ட கிட்டையும் போயிடக்கூடாது, தள்ளியும் போயிடக்கூடாது. கிட்ட போனீங்கன்னா வந்து போயிடுவோம், தள்ளி போனீங்கன்னா குளிர். அது மாதிரிதான் பதவியில பெரிய ஆளா இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப கிட்ட போயிடாத, ரொம்ப தள்ளியும் போயிடாத. அந்த குரல் தான் எங்க அரசாங்க உத்தியோகத்துல இருந்ததுல எனக்கு இருந்த ஒரு இது. அதனால அந்த அம்மா எவ்வளவு கூப்பிட்டாலும் பத்தடி தட்டிதான். அதேதான் மூக்காமுத்து விஷயத்துல அவருடைய மகன் கல்யாணத்தப்போ மகனுடைய கல்யாணத்துக்கு கலைஞர் என்ன வர சொல்லிட்டு, அப்ப எங்க அண்ணா அதிமுக மந்திரி, அவர் வீட்டில் தான் இருக்கிறேன்.
ம்.
கல்யாணத்துல முத ஆளா நின்றுகிட்டு இருக்கிறான். போலீஸ் பாக்குறாங்க, அதிமுக அமைச்சர் ராஜாராமுடைய தம்பி திமுக தலைவர் கலைஞர் மு க முத்துவுடைய மகள் வீட்டுக்கு திருமணத்துல முதல் ஆளா வந்து நின்றுட்டு இருக்காங்க.
ம்.
அது வேற, இது வேற,
இது பழக்கம், நட்பு.
அது வேற, இது வேற. ஒரு தடவை கலைஞர்கிட்ட கோச்சுக்கிட்டு எம்ஜிஆர் கிட்ட போயிட்டார்.
ம்.
எம்ஜிஆர் என்ன சண்டை போட்டு வந்துட்டான்னு நினைச்சிட்டு பா விட்டாரு. செகண்ட் டே போய் மறுபடியும் உட்கார்ந்த உடனே என்னன்னு கேட்டார். அண்ணா திமுக சென்னை இணைய போறாங்க. சரி சரி உட்காருன்னு சொல்லிட்டு கலைஞருக்கு போன போட்டு, என்ன பிள்ளைய வளர்த்துறது, அவன் இங்க வந்து உட்காந்துட்டு என் கட்சியில வந்து சேர்றேன்னு இருக்கான். தான் பிள்ளைய வளர்த்துற லட்சணம் பாக்குறியா இல்லையா நீ?
ம்.
அங்கதான் இருக்கான, அனுப்பி வைக்கிறேன், அடிச்சு வாய்ச்சி உட்கார வை அப்படின்னு போய் அப்பா கிட்ட மன்னிப்பு கிட்ட போய் வீட்டுல இருக்கிற வழி தான் எம்ஜிஆர்.
ம். ஓகே.
இதே இந்த அம்மா வந்து கட்சியில சேர்த்துக்கிச்சு.
ஓ.
இதெல்லாம் வந்து சொன்ன பேச்ச கேட்பார், சொன்ன பேச்ச கேட்பார் அவர். ஆனா அலைஞ்சதெல்லாம் வந்து எனக்கு நான் அனாதையா இருக்கிறேன், எனக்கு பாசம் தான் தேவை. பாசம் அவருக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் கிடைக்கல, பெத்த இடத்துலையும் கிடைக்கல. அதுதான் அவருடைய ஒரு துர்பாக்கியமான பிறவி. அவ்வளவுதான்.